பார்த்து நோண்டுங்கப்பா, புதையல் எதுவும் இருந்து அது மேலே அடிபட்டுற போகுது. ஆஹா, நங்குன்னு சத்தம் கேட்குது. ஆ, என்ன அது இவ்வளோ பெரிய தாம்பாளத்தட்டு? ஏப்பா அதை கொஞ்சம் நவுத்துங்க. ஆஹா, இவ்வளோ பெரிய அண்டா, அதில் தண்ணி. ஆஹா, நமக்கு தண்ணீர் புதையல் கிடச்சிருக்குதுயா, தண்ணீர் புதையல் கிடச்சிருக்குயா. இந்த வருஷம் வெயில் மண்டையை பொழக்குதுன்னு ரொம்ப கவலைப்பட்டேன். ஆனால் இப்போ ஜில்லுன்னு தண்ணீர் புதையலே கிடச்சிருக்குதே ஐயா. இருக்கிற தண்ணி பஞ்சத்தில் இதை விற்று காசாக்கிற வேண்டியது தான். அட ஏமாமா காசு காசுன்னு அலைஞ்சிக்கிட்டு, புதையல்ல என்ன எழுதி வச்சுருந்தாங்க? தண்ணியை விற்கக்கூடாதுன்ட்டு எழுதி வச்சுருந்தாங்களாக்கும். அந்த பேச்சு மீறி தண்ணியை விற்று நமக்கு ஏதாவது ஆயிட்டா என்னமாமா பண்ணுறது? அடே தண்ணியை நம்ம மட்டுமா விற்கிறோம்? நமக்கு முன்னாடி நாடே விற்றுக்கிட்டு இருக்குடி, புரிஞ்சுக்கோ. யார் விற்றா நமக்கு என்ன மாமா, நாம் விற்க வேணாம். என் பேச்சு கேளுங்க. அப்புறம் என் பேச்சு கேட்காம விற்று போட்டு நாளைக்கு ஒரு டம்ளர் தண்ணிக்கு நீங்களே கஷ்டப்பட போகிறீங்க பாருங்க. ஏண்டி தண்ணீர் புதையலே கிடச்சிருக்கு, நான் ஒரு டம்ளர் தண்ணிக்கு கஷ்டப்பட போகிறேனா? ம், போடி பொசக்கட்டவள. ஒரு பாக்கெட் தண்ணி பத்து ரூபான்னு நாளையிலேருந்து பிஸ்னஸை ஆரம்பிச்சிட வேண்டியது தான். ஆஹா, நம்ம வீட்டு முன்னாடி என்ன கூட்டம்யா, கார் பார்க்கிங்கே போடணும் போல இருக்கே. பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் வந்து கியூவில் நிற்கிறாங்களே ஐயா. எப்படின்னு தெரிஞ்சிருந்தா ரேட்டை இன்னும் ஏற்றிருக்கலாமே. ம், போக போக ஏற்றிக்க வேண்டியது தான். அப்பாடா, என்ன பிஸ்னஸ்ஸு என்ன பிஸ்னஸ்ஸு. ம், அண்டாவில் தண்ணி எடுக்க எடுக்க அமுத சுரபி மாதிரி வந்துக்கிட்டே இருக்குதே ஐயா. என்னது அண்டாவில் தண்ணி இருந்தது, புசுக்குன்னு எல்லாமே காஞ்சி போச்சு ஐயா. ஆஹா, அவங்க சொன்னது மாதிரியே நடந்துருச்சு. தண்ணியை விற்றது நம்ம தப்பு தானோ? ம், இப்போ சுத்தமாக தண்ணி இல்லையே, என்ன பண்ணுறது? ஏமாமா நான் அப்போவே சொன்னேன் தண்ணியை விற்காதீங்கன்னு. காசாசை பிடிச்சி தண்ணியை விற்றீங்க, இப்போ உள்ளதும் போச்சு. பேராசை பெரும் நஷ்டத்தில் கொண்டாந்து விட்டு போச்சு. ஏண்டி நானே அண்டாவில் தண்ணி வற்றி போச்சுன்னு நொந்து போயிருக்கேன், நீ வேற எரியிற தீயில எண்ணெயை கோரி ஊத்துறியா? தண்ணிக்கே வழியானோம், இதில் எண்ணெய் வேற கோரி ஊற்றுறாங்களாக்கும். ஒரே நாளில் எல்லாமே போச்சேடி, இப்போ நமக்கே தண்ணி இல்லையே, என்ன பண்ணுறது? ஊருக்குள்ளேயும் சுத்தமாக தண்ணி இல்லை. அட ஊருக்கு லெட்ரு ஓட்டிருக்கோம்ல, யாராச்சும் தண்ணி அனுப்பி வைப்பாங்க மாமா. என்ன அது நாலு நாளாயும் யாருமே நமக்கு தண்ணி அனுப்பலை. ம், ஆஹா, போஸ்ட்மேன் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வண்டியில் எவ்வளோ தண்ணி மூட்டை வந்தாலும் வந்துச்சு தண்ணி பஞ்சம். கழுத மாதிரி மூட்டை மூட்டையாக தண்ணியை சுமக்க வேண்டியதாயிடுச்சே.
தண்ணி ஆ கொடுங்க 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 கொடுங்க. ஏன்ப்பா இப்படி ஓடி வர்ற? இந்த தண்ணிக்காக தான் காற்று கிடந்தாங்க. பெரிய பாக்கெட்டாக பார்த்து கொடுங்க. பொய்யா அல்பம், எல்லாம் ஒரே பாக்கெட் தான் ஏன்? ஆஹா, போஸ்ட்மேனு நம்ம வீட்டு பக்கம்தான் வர்றாரு. ஏப்பா எனக்கு ஏதாவது தண்ணி பாக்கெட் வந்திருக்கா? இல்லை. நல்லா பாருப்பா, நாலு நாளாக தண்ணி இல்லாமல் பயங்கர அவஸ்தையாக இருக்குது. ஒரு பாக்கெட் தண்ணி பத்து ரூபான்னு வித்தல்ல, அனுபவி. ஆஹா, வந்த தண்ணி பஞ்சத்தில் ஊரே காலியாகி எல்லாருமே போயிட்டாங்களே ஐயா. ம், நம்ம பொண்டாட்டியும் நம்மளை விட்டுட்டு பஸ்ஸில் போயிட்டாளே. இப்போ பஸ்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை. தனி மனுஷனாக இந்த ஊரில் நம்ம மாட்டிக்கிட்டோம் ஐயா. தண்ணியை விற்றதுக்கு தண்டனையா? ஆ, இப்போ நாம் எங்கே போகிறது ஒன்றுமே புரியலையே ஐயா. ஆ, யாரோ நாலு பேர் வர்றாங்க. நம்ம நல்ல நேரம். ஆமாம், யார் நீங்கள்லாம்? மேலோகத்தில் கடும் வறட்சி, அதற்காகத்தான் பூலோகத்திற்கு வந்திருக்கிறோம். இங்கே எங்கு தண்ணீர் கிடைக்கும்? தண்ணியா? இந்த காமெடியை லைக் பண்ணுங்கள், கண்ணா பின்னான்னு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.